நடிகரும் தமிழக வெற்றிக் கழக கட்சியின் தலைவருமான விஜய் அவர்கள் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவியர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ்களையும் பரிசுகளையும் கொடுத்து கௌரவித்து வருகிறார். கடந்த வருடம் தொடங்கப்பட்ட இந்த கல்வி விருது வழங்கும் விழா இந்த வருடமும் 3 கட்டமாக நடந்தது. கடந்த 30ஆம் தேதி முதற்கட்ட விழாவும், ஜூன் 4ஆம் தேதி இரண்டாம் கட்டமும், இன்று மூன்றாம் கட்ட விருது வழங்கும் விழாவும் நடந்தது. விழா மேடையில் நின்று கொண்டிருந்த விஜய் அவர்களிடம் சில பெற்றோர்கள் மேடையில் பேச அனுமதி கேட்டபோது சலிக்காமல் அனுமதி கொடுத்தார். நேரத்தின் சிறப்புகள் புரியாமல் சில பெற்றோர்கள் எதையாவது மேடையில் பேச வேண்டும் என்பதற்காக அனுமதி கேட்டனர். இந்த நிலையில் இன்று நடந்த விழாவில் பேசிய ஒரு மாணவியின் பெற்றோர் தன்னை அதிமுக உறுப்பினர் என்று அறிமுகப்படுத்திக் கொண்டதோடு மட்டுமல்லாமல் அடுத்த முதல்வர் விஜய் அவர்கள்தான் என்று மேடையில் பேசினார். அப்போது விஜய் அவர்கள் முகத்தில் சற்று கோபம் தென்பட்டது. இது தற்போது இணையத்தில் பரவி வைரலாகி வருகிறது. மேலும் கல்வி விருது வழங்கும் விழாவில் தன்னை மாற்றுக் கட்சி உறுப்பினர் என்று கூறிக்கொண்டது தேவையில்லாத ஒன்று என்று பலரும் தங்கள் கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர்.